ராகுக்கு அப்படின்போது திருநாகேஸ்வரம், நாகேஸ்வரநாத சன்னதி சுவாமி தான் அங்க இருப்பாரு. அதாவது நாகேஸ்வர சுவாமி தான் அங்க இருப்பாரு, சிவன் கோயில் தான் அது. அதே மாதிரி கேதுக்கு அப்படின்போது கீழப்பெரும்பள்ளம் நாகநாத சுவாமி தான் அங்க இருப்பாங்க. அப்ப ஈசன் கோயில்ல தான் ஒவ்வொரு கிரகங்களும் போய் வேண்டி மன்றாடி தவம் இருந்து தோஷ நிவர்த்தி அப்படின்றத அடைஞ்சிருக்காங்க இல்லையா? அப்ப பெரும்பாலும் இந்த ஜாதகத்துல தோஷம் அப்படின்னா இந்த பரிகாரம் அப்படின்றது சிவன் கோயிலை சுத்தி தாங்க வரும். இப்ப அந்த பரிகாரத்துல நிறைய விதமான மாற்றங்கள் வந்துருச்சுங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா எனக்கு ஐம்பதாயிரம் கொடு, எனக்கு லட்சம் கொடு, நான் தோஷத்தை நிவர்த்தி பண்ணிடுறேன் அப்படின்வாங்க. இது மனுஷாலால முடியுமா அப்படின்னா முடியாது.
ம்.
இது நீ வழிபாடு பண்றது மூலியமா முடியும். இதே எனக்கு ஒரு இருபதாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடு, நான் ஒரு பூஜை உனக்கு சொல்லி கொடுக்குறேன், அந்த பூஜை ஏன்னா காசு வாங்காம செய்யக்கூடாது இல்லைங்களா?
ம். ம்.
ஏன்னா நம்ம குரு ஸ்தானத்துல இருக்கோம், காசு வாங்கி செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கொடு, ஒரு ஆயிரம் ரூபாய் கொடு, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடு, சில பல சூக்ஷ்ம பூஜை முறைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் நான் சொல்லி கொடுக்குறேன், நீ நாற்பத்தி எட்டு நாள் நீ செய், அந்த தோஷத்துல இருந்து நீ வந்து விமோச்சனம் அப்படின்றத அடையலாம். நீ எனக்கு நாற்பத்தி எட்டு கோடி கொடுத்தா கூட உனக்காக நான் செஞ்சா உனக்கு எப்படி அந்த கர்மாவை தொலையும்? தொலையாது.
ம்.
அப்ப கோயில் போய் வழிபாடு பண்றது ஒண்ணு உண்டு, அந்த கோயில்கள்ல யாகம் நடத்தி வழிபாடு பண்றது அப்படின்றது ஒண்ணு உண்டு. சில சூக்ஷ்ம பூஜை முறைகளை எடுத்து கொடுத்து அந்த பூஜை முறைகளை அந்த பூஜை முறைகள் செய்யறதுக்கு உங்க ஜாதகம் முதல்ல ஒத்துழைக்குதா அதை பார்க்கணும்.